அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் RJ.RAJ. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பயும் போல பைபிள்ல ஈசாக்கின் குடும்ப வரலாறு அப்படிங்கிற டீடைல்ஸ் தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நீங்க வந்து அபிரகாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய தந்தையினுடைய குடும்பத்தை பத்தி பார்த்திருப்பீங்க. அவர் இரண்டாம் கல்யாணம் பண்ணது, அவங்களுக்கு குழந்தை பிறந்தது, அப்புறம் அவங்களுக்கும் குழந்தை பிறந்தது, இப்படி பேர பிள்ளைகள் அந்த மாதிரிலாம் இருந்து அவர் 175 வயசுல இறந்துட்டாப்ல. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய மகன், மூத்த மகனான ஈசாக் வந்து அவருடைய குடும்பம்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அவர் கல்யாணம் ஆகி போயிட்டாருன்னா அதுக்கடுத்து அவர் தனிப்பட்ட முறையில் வாழ்ந்துகிட்டு இருக்காருல. ஸோ அதனால அவருடைய குடும்பத்தை பத்தின முழு விவரத்தையும் பார்க்க போறோம். சரி வாங்க புத்தகத்துக்கு போலாம். ஈசாக்கின் குடும்ப வரலாறு. இது ஈசாக்கின் குடும்ப வரலாறு. ஈசாக் அபிரகாமின் மகன். ஈசாக்கிற்கு 40 வயதான போதுதான் அவன் ரோபோக்களை மணந்து கொண்டான். ரோபோக்கள் பதான் அராம் என்னும் ஊரைச் சேர்ந்த பொத்வேலின் மகள் லாபானுக்கு சகோதரி. ஈசாக்கின் மனைவிக்கு பிள்ளை பேறு இல்லாமல் இருந்தது. எனவே அவன் தன் மனைவிக்காக கர்த்தரிடம் ஜெபித்தான். ஈசாக்கின் ஜெபத்தை கேட்ட கர்த்தர் ரோபோக்கள் கர்ப்பமடைய செய்தார். அவள் கர்ப்பமாக இருந்தபோது கருவிலுள்ள குழந்தைகளை மோதிக்கொண்டதால் மிகவும் கஷ்டப்பட்டாள். அவள் கர்த்தரிடம் ஜெபித்து, ஏன் எனக்கு இவ்வாறு ஏற்படுகின்றது என்று கேட்டாள். அதற்கு கர்த்தர், உனது கர்ப்பத்தில் 2 நாடுகள் உள்ளன, 2 குடும்பங்களின் அரசர்கள் உனக்கு பிறப்பார்கள். இவர்கள் பிரிக்கப்பட்டு ஒருவனை விட ஒருவன் பலவானாகவும் இருப்பான். மூத்தவன் இளையவனுக்கு சேவை செய்வான் என்றார். சரியான நேரம் வந்தபோது ரோபோக்கள் இரட்டை குழந்தையை பெற்றெடுத்தாள். முதல் குழந்தை சிவப்பாக இருந்தது. அவனது உடல்கள் ரோமம் அங்கி போர்த்தியது போல் இருந்தது. எனவே அவன் ஏசா என்று பெயர் பெற்றான். இரண்டாவது குழந்தை பிறந்தபோது அவன் ஏசாவின் குதிங்காலை பிடித்துக் கொண்டே வெளியே வந்தான். எனவே அவனுக்கு யக்கோபு என்று பெயரிடப்பட்டது. யக்கோபும் ஏசாவும் பிறக்கும் போதே ஈசாக்குக்கு 60 வயதாயிருந்தது. பிள்ளைகள் வளர்ந்தனர்கள். ஏசா திறமை மிக்க வேட்டைக்காரன் ஆனான். அவன் எப்போதுமே வெளியே அலைவதிலேயே விருப்பப்பட்டான். ஆனால் யாக்கோபோ அமைதியானவன், தன் கூடாரத்திலேயே தங்கியிருந்தான். ஈசாக் ஏசாவை நேசித்தான். ஏசா வேட்டையாடி மிருகங்களை உண்ண ஈசாக் விரும்பினான். ஆனால் ரோபோக்கள் யக்கோபை நேசித்தாள். ஒரு முறை ஏசா வேட்டையை முடித்து திரும்பிக் கொண்டிருந்தான். அவன் சோர்வாகவும் பலவீனமாகவும் இருந்தான். யக்கோபு ஒரு பாத்திரத்தில் கூழ் சமைத்துக் கொண்டிருந்தான். எனவே ஏசா யக்கோயிடம், நான் பலவீனமாகவும் பசியாகவும் இருக்கின்றேன், எனக்கு கொஞ்சம் கூழ் குடு என்று கேட்டான். இதனால் அவனுக்கு ஏதோம் என்று பெயராயிற்று. ஆனால் யக்கோபோ அதற்கு பதிலாக, முதல் மகன் என்ற உரிமையை இன்று எனக்கு விற்றுவிட வேண்டும் என்று கேட்டான். ஏசாவோ, நான் பசியில் மரித்துக் கொண்டிருக்கின்றேன், நான் மரித்து போனால் என் தந்தையின் சொத்துக்கள் எல்லாம் உனக்கு உதவுவதில்லை, எனவே நான் எனது பங்கை உனக்கு தருகின்றேன் என்றான். ஆனால் யக்கோபோ, முதலில் உன் பங்கை தருவதாக சத்தியம் செய் என்றான். ஆகையால் ஏசாவும் சத்தியம் செய்தான். அவன் மூத்தையர் சொத்தாக தனக்கு கிடைக்கவிருந்த பங்கை யக்கோபுக்கு விற்றுவிட்டான். பிறகு யக்கோபு ஏசாவுக்கு அப்பத்தையும் பாயாற்ற கூழையும் கொடுத்தான். ஏசா அவற்றை உண்டு விலகி போனான். அவ்வாறு ஏசா தனது பிறப்புரிமையை பற்றி கவலைப்படாமல் இருந்தான். ஈசாக் அங்கே நீண்ட காலம் வாழ்ந்தபோது அபிமோலக் ஒரு நாள் தன் ஜனங்கள் வழியாக ஈசாக் ரோபோக்களோடு விளையாடுவதை கவனித்தான். அபிமோலக்கு ஈசாக்கை அழைத்து அவனிடம், அவள் உன் மனைவி அல்லவா? அவள் உன் சகோதரி என்று ஏன் பொய் சொன்னாய் என்று கேட்டான். ஈசாக், என்னை கொன்று இவளை அபகரித்துக் கொள்வாயோ என்று பயந்தேன் என்றான். நீ எங்களுக்கு தீயதை செய்து விட்டாய். ஒருவேளை எங்களிடம் ஒருவன் உன் மனைவியோடு பாலின உறவு கொண்டிருந்தால் பெரிய குற்றம் செய்த பாவத்திற்கு அவன் ஆளாகியிருக்க கூடும் என்று அபிமோலக் கூறினான். ஆகையால் அபிமோலக் அனைவருக்கும் எச்சரிக்கை விடுத்தான். இவனையே இவன் மனைவியோ யாரும் துன்புறுத்தக்கூடாது, அப்படி செய்ய முயல்வோர் கொல்லப்படுவார் என்றான். இப்ப நம்ம அந்த ஈசாக்கோட குடும்பம் இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் பார்த்துலாம். என்ன அப்படின்னா, இந்த ஈசாக் இருக்கார்ல, அவர் வந்து 40 வயசுல தான் கல்யாணம் பண்றாரு. ஸோ பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு குழந்தை இல்லாம இருக்கு ஒரு 5-6 வருஷமா ஒரு 10 வருஷமா வச்சுக்கோங்க. அப்படி குழந்தை இல்லாம இருக்கிறப்ப அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, சரின்ட்டு இயேசுட்ட வந்து வேண்டுறாரு. கடவுள்கிட்ட வந்து எனக்கு வந்து குழந்தை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு வேண்டாப்ல. ஸோ அதன் மூலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வேண்டுதலை ஏற்றுக்கிட்டு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, காட்ஸும் வந்து நமக்கு சரி உனக்கு ஒரு குழந்தை தரம்பா அப்படிங்கிற மாதிரி குழந்தையும் கொடுத்துறாரு. ஸோ அதுல என்ன ஒரு கூத்து அப்படின்னா, ரெட்டை குழந்தைய கொடுத்துறாரு. 2 ஆண் மகன்கள், அதாவது ரெட்டை குழந்தைய கொடுத்துறாரு. அவங்க என்னன்னா கரு வளர்ந்து ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும் போதே பாத்தீங்கன்னா வயிற்றுல முட்டிக்கிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அப்ப வந்து இந்த ஈசாக்கோட மனைவி இருக்காங்களா ரோபோக்கள், அவங்க வந்து கேட்கறாங்க, நம்மளுடைய கடவுள் இயேசுட்ட வந்து வேண்டு கேட்கறாங்க வர சொல்லி, ஏன் இந்த மாதிரி எனக்கு நடக்குது, ஏன் வந்து குழந்தைகள் உள்ளேயே சண்டை போட்டுட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது அவங்க சொல்றாங்க. அதுக்கு கடவுள் சொல்றாரு, இங்க பாருமா, உன் வயிற்றுல வந்து இப்ப 2 அரசாங்க, அதாவது 2 அரசர்கள் வந்து ஆட்சி செய்யக்கூடிய அரசர்கள் வந்து இருக்காங்க. சோ அதனால அவங்க அப்படிதான் இருப்பாங்க, இது அரசர்களுக்கு உண்டான ஒரு குணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தா ஒரு பதில் சொல்லியிருக்காப்ல. இதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட நம்முடைய ரோபோக்கள் இருக்காங்களா, அவங்க குழந்தை பிறக்குது. குழந்தை பிறக்கிறப்ப பாத்தீங்கன்னா மொதல் பையனுக்கு வந்து ஏசா அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. ரெண்டாவது குழந்தை என்ன பண்ணுதுன்னா, அது பிறக்கும் போது அந்த மொதல் குழந்தை பிறந்த உடனே அதோட கால் இருக்குல்ல, அந்த குதிங்கால பிடிச்சிட்டு தான் ரெண்டாவது குழந்தை வெளியே வருது. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு வந்து என்ன பேர் வைக்கிறாங்கன்னா ஏகோபு அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறாங்க. ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேர் பிறக்கும் போது நம்ம ஈசாக்கு கிட்டத்தட்ட 60 வயசு, நான் சொன்ன மாதிரி 40 வயசுல கல்யாணம் பண்ணி 60 வயசுல குழந்தை பிறந்திருக்காருன்னா கிட்டத்தட்ட ஒரு 19-20 வருஷமா குழந்தை இல்லாம இருந்துதான் குழந்தை பிறந்திருக்கு நம்ம ஈசாக்குக்கு. அவங்க அப்பா மாதிரி தான் அவரும் குழந்தை இல்லாம அந்த ஒரு பிரச்சனை இருந்திருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜ்ல குழந்தைங்க கொஞ்சம் கொஞ்சமா வளர ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏசா இருக்காருல்ல, அவர் வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாடுறதுல பயங்கர டேலண்டான ஆள். அப்புறம் ஏன்னா அவர் தான் மூத்தவர், எங்க போனாலும் வானால் வேட்டையாடுறது, சிங்கம் புலி இந்த மாதிரி வேட்டையாடி சாப்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஈடுபாடோட இருந்து பயங்கரமா வேட்டையாடிட்டு இருக்காப்ல. ஸோ பல திறமைகளை உள்ளடக்கி அவர் பாட்டுக்கு இருக்காப்ல. ஆனா இதே நேரத்தில் ரெண்டாவது பையன் இருந்தார்ல யக்கோபு, அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ரொம்ப ஆன்மீகவாதியா அமைதிவாதியா இருக்காப்ல. அமைதியா வீட்டிலே இருந்துட்டு தியானம் பண்றது, எந்த ஒரு வீட்டு வேலை இருந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, அந்த மாதிரியே இருக்காரு. ஸோ அண்ணன் வேட்டைக்கு போறாரு, தம்பி வீட்டை பாத்துக்கிறாரு, இப்படிதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வாழ்க்கை ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும்போதே பாத்தீங்க அப்படின்னா ஒரு நாள் வந்து அந்த மூத்த பையன் இருக்காருல ஏசா, இவர் வந்து வேட்டையாடி முடிச்சுட்டு ரொம்ப டயர்டாகி வராரு. அவருக்கு வந்து பயங்கரமா அந்த நேரத்தில் பசிக்குது. வீட்டில் அவங்க அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை. ஸோ தம்பி மட்டும் இருக்காப்ல. தம்பி என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா அந்த நேரத்தில் கூழ், அதாவது கஞ்சி மாதிரி ஏதோ காய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த ஸ்டேஜ்ல அண்ணன் வரும்போது தம்பிகிட்ட கேட்கிறாரு, டேய் எனக்கு ரொம்ப பசிக்குது, அப்பா அம்மா வீட்டில் இல்லை, ஸோ எனக்கு வந்து அந்த கஞ்சியில இருந்து கொஞ்சம் குர்ரா அப்படின்னு கேட்கிறப்ப அவர் பாக்குறாரு, பாருது தம்பி இந்த நேரத்துல தான் வந்து ஒரு வில்லத்தனமான ஒரு விஷயத்தை பண்ணிடுறாரு. என்ன அப்படின்னா, சரி ஓகே நீ வந்து பசியில இருக்க, நான் உனக்கு தர்றேன், ஆனா ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா உன்னுடைய சொத்து வந்து எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ஆமாங்க, அதாவது தம்பி வந்து அண்ணனுடைய சொத்தை வந்து கேட்கிறாரு. இங்க பாரு, நான் உனக்கு இந்த சாப்பாடு தரணும் அப்படின்னா நீ கண்டிப்பா எனக்கு உன்னோட சொத்தை எழுதி தரணும் அப்படின்னு அண்ணனும் பாக்குறாரு. டேய் நான் பசியில வந்து சாகிற நிலைமையில இருக்கேன், இந்த நேரத்துல இப்படி டீல் போறேடா, சரி போய் தொலை, எனக்கு இப்போதைக்கு சாப்பாடு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் தர்றேன் அப்படின்றாரு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து அந்த அப்பம் அப்புறம் வந்து இந்த கஞ்சி இதெல்லாம் கொடுத்து அவருடைய பசியை போகிறாரு. போகணும்னு இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அண்ணன் கொடுத்த வாக்க காப்பாத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணவர், இந்தா என்னுடைய சொத்தை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி அவருடைய பங்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிடுறாரு. ஸோ இவங்க வாழ்க்கை இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. அண்ணன் வந்து பிரிஞ்சுட்டாரு. ஸோ தம்பி மட்டும் தான் இருக்காரு, அவர் மட்டும் தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் நம்ம ஈசாக்கை பார்த்து அந்த நாட்டு அரசர், அதாவது அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருப்பாங்க போல இருக்கு, அவங்க வந்து ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது அந்த அரசர் கேட்கிறாரு, ஏன் வந்து உன்னோட மனைவியை நீ மனைவின்னு சொல்லாம தங்கச்சின்னு சொன்ன, கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க. ஒருவேளை எங்கள்ல யாராவது ஒருத்தர் உங்க பொண்ணை வந்து, அதாவது உன்னுடைய மனைவி கூட யாராவது உடலுறவு வச்சிருந்தாங்க அப்படின்னா நாங்க என்ன பண்றது, அது எவ்வளவு பெரிய தீய வழக்கத்துல, அதாவது வந்து எவ்வளவு பெரிய பாவத்துல கொண்டு போய் எங்களை விட்டுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். என்ன அப்படின்னா, எப்பவுமே ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும், அதாவது கணவன் மனைவிக்குள்ள செக்ஸுங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நார்மலா தான் இருக்கும். ஸோ அதுல உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த இது கிடைக்குதோ அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது வாழ பாருங்க. ஏன் அப்படின்னா அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்களை பொறுத்து தான் நமக்கு எல்லாமே வந்து விதிக்கப்படுது. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க. அந்த காலத்திலையுமே எந்த காலத்தையா இருந்தாலும் இன்னொருத்தனுடைய மனைவி கூட உடலுறவு வச்சுக்கிறதுங்கிறது தவறான விஷயம் தான், அது மிகப்பெரிய பாவம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது உண்மைதான். ஏன் அப்படின்னா உங்களை நம்பி இருக்கிற ஒருத்தருக்காக நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம்னே சொல்லலாம் இதை. அதனாலதான் இதை வந்து பாவம் சொல்றாங்க. சரி ஓகே, ரொம்ப போவேணா, நம்ம டீப்பா இதை பத்தி இன்னொரு நாள் பார்க்கலாம். இப்போ விஷயத்தை முடிச்சிடுறேன். என்ன அப்படின்னா அவர் சொல்றாரு அரசர், இந்த மாதிரி வந்து கொஞ்சமாவது இது இருக்கா புத்தி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்னமோ பண்ணிட்டு போய் இருந்தாலும் நான் என்னுடைய கடமையில இருந்து தவறல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற மக்கள் அவருடைய ஜனங்கள்ட்ட சொல்லிடுறாரு, இந்த மாதிரி யாரும் வந்து அவங்கள துன்புறுத்தக்கூடாது, அதையும் மீறி யாராவது வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணியோ இல்லை துன்புறுத்தி ஏதாவது கேள்விப்பட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி ஆர்டர் போடுறாரு. இது எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம இயேசுநாதர் வந்து இவங்க கிட்ட சொன்னனால, நம்ம அபிமோலக் கிட்ட சொன்னதுனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. ஸோ இந்த ஸ்டேஜ்ல அடுத்த தலைப்பு பாத்தீங்க அப்படின்னா ஈசாக் செல்வந்தன் ஆகுதல் அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்திருக்காங்க. அது என்னங்கிறத முழுமையா பார்த்துடலாம். ஈசாக் அங்கேயே நிலங்களில் விதை விதைத்தான். அவ்வாண்டு அவனுக்கு பெரும் அறுவடை கிடைத்தது. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஈசாக் செல்வந்தனானான். தொடர்ந்து அவன் பெரிய செல்வந்தனாகவே வளர்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு நிறைய மந்தைகளும் அடிமைகளும் இருந்தனர். பெலிஸ்தியா ஜனங்கள் அவன் மீது பொறாமை கொண்டனர். ஆகவே அவர்கள் முற்காலத்தில் அபிரகாம் அவனது வேலைக்காரர்களும் தோண்டிய கிணறுகள் அனைத்தையும் மண்ணால் நிரப்பி அழித்தனர். அபிமெலேக் ஈசாக்கிடம், எங்கள் நாட்டை விட்டு போ, நீ எங்களை விட பெரும் அதிகாரம் பெற்றிருக்கிறாய் என்றான். எனவே ஈசாக் அந்த இடத்தை விட்டு போய் கோராரில் உள்ள சிறு நதி கரையில் குடியேறினான். இதற்கு ரோம் காலத்திற்கு முன்பே அபிரகாம் நிறைய கிணறுகள் தோண்டியிருந்தான். அபிரகாம் மரித்த பின்பு பெலிஸ்தியா ஜனங்கள் அவற்றை மண்ணால் தூர்த்து விட்டனர். அதன் பின்பு ஈசாக் மீண்டும் அக்கிணறுகளை தோண்டினான். அவற்றிற்கு தன் தந்தையிட்ட பெயர்களையே இட்டான். ஈசாக்கின் வேலைக்காரர்களும் நதிக்கரையில் ஒரு கிணற்றை தோண்டினார்கள். அதிலிருந்து ஒரு பெரும் ஊற்று வந்தது. ஆனால் அங்கு ஆடு மேய்த்துக் கொண்டிருந்தவர்கள் வேலைக்காரர்களுடன் வாக்குவாதம் செய்து தண்ணீர் தங்களுடையது என உரிமை கொண்டாடினார்கள். அதனால் ஈசாக் அதற்கு ஏசோக் என்று பெயர் வைத்தான். பிறகு ஈசாக்கின் வேலைக்காரர்கள் இன்னொரு கிணற்றை தோண்டினார்கள். அங்குள்ள ஜனங்கள் அது தொடர்பாகவும் வாக்குவாதம் செய்தனர். எனவே ஈசாக் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். ஈசாக் அங்கிருந்து நகர்ந்து போய் வேறொரு கிணறு தோண்டினான். எவரும் அது பற்றி வாதிட வரவே இல்லை. அதனால் அதற்கு ரோகோபோத் என்று பெயரிட்டான். இப்பொழுது கர்த்தர் நமக்கென்று ஒரு இடத்தை கொடுத்து விட்டார். எனவே நாம் இங்கே செழித்து நாட்டில் பெருகுவோம் என்றான். அங்கிருந்த ஈசாக் பெயர் சோபாவுக்கு போனான். அன்று இரவு கர்த்தர் அவனோடு பேசினார். நானே உனது தந்தை அபிரகாமின் தேவன், அஞ்ச வேண்டாம், நான் உன்னோடு இருக்கின்றேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன் குடும்பத்தை பெரிதாக்குவேன், எனது ஊழியனான அபிரகாமுக்காக இதை செய்வேன் என்று சொன்னார். எனவே ஈசாக் அந்த இடத்தில் ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தரை தொழுது கொண்டே அங்கேயே குடியேறினான். அவனது வேலைக்காரர்கள் அங்கேயே ஒரு கிணற்றை தோண்டினார்கள். அதே நேரத்தில் அபிமோலக் கோராரில் இருந்து ஈசாக்கை பார்த்து வந்தான். அவன் தன்னோடு தன் அமைச்சரான அகுசத்தையும் அழைத்து வந்தான். மீகோல் என்னும் படைத்தளபதியும் கூட வந்தான். என்னை ஏன் பார்க்க வந்தீர்கள்? இதற்கு முன் என்னை நீங்கள் வெறுத்தீர்கள், உங்கள் நாட்டை விட்டு துரத்தினீர்களே என்று ஈசாக் கேட்டான். கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்பதை இப்போது தெரிந்து கொண்டோம். நாம் ஒரு ஒப்பந்தம் செய்து கொள்வோம். நாங்கள் உன்னை துன்புறுத்தவில்லை, நீயும் எங்களை துன்புறுத்த மாட்டாய் என்று வாக்குறுதி செய். நாங்கள் உன்னை சமாதானத்தோடு தான் வெளியே அனுப்பினோம். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கின்றார் என்பது இப்பொழுது தெளிவாகிவிட்டது என்றார். அதனால் ஈசாக் அவர்களுக்கு விருந்து கொடுத்தான். அவர்கள் நன்றாக உண்டு குடித்தனர். மறுநாள் அதிகாலையில் ஒருவருக்கொருவர் வாக்குறுதி செய்து கொண்ட பின் அவர்கள் சமாதானத்தோடு பிரிந்து போனார்கள். அன்று ஈசாக்கின் வேலைக்காரர்கள் வந்து தங்கள் தோண்டிய கிணற்றை பற்றி கூறினார்கள். அதில் தண்ணீரை கண்டோம் என்றனர். அதனால் ஈசாக் அதற்கு சோபா என்று பெயரிட்டான். அந்த நகரமே போயோ சோபா என்று இன்று அழைக்கப்படுகின்றது. இப்ப என்ன அப்படின்னா, நம்முடைய ஈசாக் இருக்கார்ல, அவர் ஒரு ஃபேமிலியோட வந்து அபிமோலக்கோட நாட்டில் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஸோ அந்த ஸ்டேஜில் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் இல்ல நீ வந்து இந்த இடத்த விட்டு கிளம்பிரு, எனக்கு வந்து உன்னை வச்சிருக்க விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதுல மனநிலைமையில என்ன பண்றாருன்னா, நம்ம அபிமோலக் அரசர் இருக்கார்ல, அவர் வந்து அனுப்பிச்சிடுறாரு. ஸோ அந்த நேரத்தில் மக்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா, சில மக்கள்கள், அதாவது ஒரு குறிப்பிட்ட குரூப் மக்கள்கள் இந்த ஈசாக்கு மேல வந்து ரொம்ப கோபமா இருக்காங்க. ஏன் அப்படின்னா, அவன் பாட்டுக்கு பணக்காரன் ஆகிட்டே இருக்கான், நிறைய கிணறு, அவனுக்குன்னு ஒரு தனி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குற மாதிரி போய்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி பாக்குறானுங்க. ஸோ அந்த காலத்துல இருந்தே இந்த இனத்தகராறுன்னு இருக்கும் போல இருக்கு. என்ன அப்படின்னா, என்னுடைய மக்கள் தான் அதிகமா வளரணும், இவனுடைய மக்கள் வளரக்கூடாது. இந்த இது மைண்ட் பார்சியாலிட்டி மைண்டுன்னு சொல்லுவாங்க. இதை எப்படின்னா, நானும் என்னுடைய குடும்பம் மட்டும்தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு முட்டாள்தனமான மைண்டு. இந்த மைண்டு அந்த காலத்துல இருந்தே இருந்திருக்கு நிறைய மக்கள் மத்தியில. ஸோ இந்த நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுடைய ஈசாக்கும் வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அது போக அந்த மக்கள்கள்லாம் கொஞ்சம் துன்புறுத்துறாங்க. இவரும் நீ வேணாம் இங்க இருக்க வேணாங்கிற மாதிரி அனுப்பிச்சிடுறாரு. ஸோ இவர் வந்து டக்குன்னு ஒரு நதிக்கரை பக்கத்தில் வர்றாரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடிசையை போட்டு இருக்கும்போது சரி அங்க வந்து தன்னுடைய அப்பா வந்து ஆல்ரெடி கிணறு தோண்டிருக்காரு. அதே நேரத்தில் இவரும் கிணறு தோன்றாரு. தோண்டினா அங்க ஊத்து நல்லா தண்ணி வருது. ஆனா அங்க இருக்கிற மக்கள் விட மாட்டேங்கிறாங்க. இல்ல இல்ல, இது எங்க நிலம், எங்களுடைய சொந்த தண்ணி, இந்த தண்ணியை வந்து எங்களுக்கு மட்டும் தான் பயன்படுத்துவோம், நீங்க யாரோ இங்க வந்து கண்டிப்பா தோண்டக்கூடாது செய்யக்கூடாதுன்னு சொல்லி 1க்கு 2 கிணறு தோண்டினா கூட இப்பயும் வந்து சண்டை தான் போட்டாங்களே தவிர அவர் வந்து அந்த தண்ணியை பயன்படுத்தவோ இல்லை கிணறு தோண்டவோ வந்து பர்மிஷன் கொடுக்கவே இல்லை எந்த மக்களுமே. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கும்போது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து நகர்ந்து வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வந்துடுறாருல. ஸோ அங்கனக்குள்ள வந்து கிணறு தோண்டும் போது யாருமே வந்து அங்கே எதுவுமே சொல்லலை, சண்டை போடலை, எதுவுமே பண்ணலை, எல்லாம் விட்டுட்டாங்க. ஸோ அவர் புரிஞ்சுக்கிறாரு, ஓகே கர்த்தர் நமக்கு இந்த இடத்த தான் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே நம்முடைய இதை வந்து இது பண்ணுவோம், டெவலப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கை முறையை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே தங்கி இருக்காரு. ஸோ அந்த ஸ்டேஜில் என்ன பண்றாரு அப்படின்னா இவருடைய இன்னொரு நாடாக இருந்தக்கூடிய அந்த போயோர் சோபா அப்படிங்கிற இடத்துக்கு வந்து போறாப்ல. ஸோ அங்கே போய் அன்னைக்கு நைட் இருக்கும்போது கர்த்தர் வந்து பேசுறாப்ல. பேசி, இங்க பாருப்பா, நீ வந்து என்னுடைய பக்தன், அதாவது தீவிர என்னுடைய பிள்ளையோட பிள்ளைன்னு வச்சுக்கோ. ஸோ உனக்கு வந்து எல்லா வகையிலும் நான் ஹெல்ப் பண்ணுவேன், ஒன்றும் பயப்படாத, நீ தைரியமா இரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்லிட்டு போறாரு. ஆறுதல் சொல்லிட்டு நான் சப்போர்ட்டுக்கு இருக்கேங்கிற மாதிரியே சொல்லிட்டு போறாரு. ஸோ அப்படியே மறுநாள் பாத்தீங்க அப்படின்னா நம்ம அபிமோலக் அரசரே வந்து ஈசாக்கை தேடி வர்றாப்ல. ஸோ வந்துட்டு, இங்க பாரு ஈசாக், எனக்கு வந்து இப்பதான் ஒரு விஷயம் புரியுது, நீ வந்து கர்த்தரை வந்து பயங்கரமா நம்புற, அதே நேரத்தில் கர்த்தர் உனக்கு துணையா இருக்காரு, சப்போர்ட் பண்றாரு, அதனால நாங்க வந்து உன்னை டிஸ்டர்ப் பண்ணல எந்த வகையிலும், அதே மாதிரி நீ வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நீ எங்களுக்காக கர்த்தர்ட்ட வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து ஒரு டீலுக்கு வர்றாங்க. ஸோ இதை பார்க்குற ஈசாக்கும் சரி ஓகே என்னமோ சொல்றான், இவனும் வந்து ஓரளவுக்கு இறங்கி வந்திருக்கான், நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கான்ல, நம்மளுடைய வம்சாவளிகள் யாரையுமே அவன் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேங்கிற மாதிரி சொல்றான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவன் இந்த டீலுக்கு ஒத்துக்கிறாரு. அன்னைக்கு நைட்டே சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு ஜாலியாக இருந்துட்டு மறுநாள் காலையில் எந்திரிச்சோடனே அந்த டீல் பேப்பர்லாம் சைன் பண்ற மாதிரி ஸோ அந்த ஒப்பந்தத்தை போட்டு எல்லாம் முடிச்சுக்கிறாங்க. அன்னைக்கு நாளே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வேலைக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா லேபர்ஸ்லாம் வந்து சார் இந்த மாதிரி நாங்கள் ஒரு கிணறு தான், பட் அங்கே நல்லபடியா தண்ணி வருது அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகே அப்போ நல்லபடியா தண்ணி வருதுல, அப்போ அதுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி சோபா அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்காங்க அந்த கிணத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோபான்னு வச்சுறாங்க. ஸோ இந்த கிணறு இருந்த இந்த இடம், அது போக அங்க இருக்க சுத்தி இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பேர் தான் வந்து வருங்காலத்துல போயோர் சோபா அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே மக்களே, இந்த காணொலி இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.